பல்லு இல்லாத அனிமல் எது?
பல்லு இல்லாத அனிமல் லவ் வந்து லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் பாக்குறாங்க most of the people. But அப்படியும் இருக்காங்க, லுக்ஸ் நல்லா இருந்து போறது, நிறைய காசு பணம் வச்சிருந்தா அவங்க பின்னாடி போறது.
எலும்பே இல்லாத விலங்கினம் எது?
எலும்பே இல்லாத விலங்கினம்.
அதுவும் ஒரு உயிரினம்னு வச்சுக்கோங்கப்பா.
ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப் வளருது.
ஓகே, ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால
ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தான். அதுதான் மோஸ்ட் ஆஃப் the இது வந்து இதுதான் அந்த.
இது மூணுத்துக்கும் வந்து எலும்பு கிடையாது.
ஆமா, இல்ல.
ஷூரா?
Sure sure sure, damn sure.
Suppose இது உங்க காலேஜ் ப்ரொஃபஸரோ சம்திங் யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க?
அவங்களுக்கும் தெரியாது.
அவங்களுக்கே தெரியாதா? ஆக்சுவலா பேரு லோக்கி.
லோக்கி.
என்ன பண்றீங்க?
சும்மா தான் சுத்திட்டு இருக்கேன்.
சும்மா தான் சுத்திட்டு இருக்கீங்க. இதே தான் வேலை இல்லை நமக்கு, வேற எதுவுமே இல்லை.
அவன் எல்லா இடத்துலயும் இதான் சொல்லிட்டு இருக்கேன், சும்மா தான் இருக்கேன்.
ஓகே, ஒன்றும் இல்லை. இந்த ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறேன், ஓகேவா? இந்த பல்லு இல்லாத அனிமல் எது?
பல்லு இல்லாத அனிமல் மீன்.
மீன். மீனுக்கு வந்து பல்லு இல்லை,
மீன் அனிமல் இல்லல்ல, சாரி, மீன் அனிமலா? உடனே சொல்லுங்க கமெண்ட்.
அனிமல் தான்.
நீங்க மீன் அனிமல் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, உயிர் அதுவும் அனிமல் தான் மாம்சே. நான் சொல்றேன், உனக்கு தெரியும் ஆன்சர் இருக்கு. வேணாம் வேணாம் பண்ணி சொல்லாத.
குழந்தை பிறந்த குழந்தையா?
சரி, உயிரினம் கிடையாது கிடையாது. ஏங்க அது ஹியூமனுங்க.
அதே சொல்றேன், அதே சொல்றேன்.
உயிரினம். சரி ஓகே, பல்லு இல்லாத உயிரினம் எது?
பல்லு இல்லாத உயிரினம் பிறந்த குழந்தை,
கிடையாது.
பிறந்த அனிமல், எந்த அனிமல்னாலும்.
எது வேணா வச்சுக்கலாம்.
பல்லு இல்லாத உயிரினமா?
ஏன் நான் என்ன குழு கொடுக்குவா?
கொடுங்க கொடுங்க.
அகைன் அது வந்து யார் வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வர மாட்டாங்க.
ஆமா, கரெக்டா?
ஏன்? ஆமா,
ஆமா, வீட்டுக்குள்ள வந்தா செத்து வீடு,
வீடே செத்து போயிடும் அப்படிதானே?
இல்ல இல்ல வீடு நாசமா போயிரும் அப்படின்னு.
வீடு நாசமா போயிடும் சி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அப்படி சொல்லுவாங்க.
பட் ஆமா, கன்ஃபார்மா லாக் பண்ணிக்கலாமா?
ஆமா ஆமாதான், ஆமா அதான் இருக்கும். லாக் பண்ணிக்கலாம்.
ஆமையா. Okay, your the wrong answer. இல்ல கரெக்டு தான்,
நைஸ்.
கரெக்டு தான். ஆமாதாங்க, இல்லையா? அப்புறம் ஈக்கும் பல்லு இல்லை, ஆமைக்கும் பல்லு இல்லை.
அப்படி பார்த்தா கொசுக்கும் தான் பல்லு இல்ல. கொஸ்டின் மாத்துங்க அப்ப.
சரி ஓகே. எலும்பே இல்லாத விலங்கினம் எது?
எலும்பே இல்லாத விலங்கினம் பாம்பு.
அதுவும் ஒரு உயிரினம்னு வச்சுக்கோங்கப்பா. எங்க பாம்புக்கு எலும்பு இருக்கா? பாம்புக்கு எலும்பு இருக்குங்க. எலும்பு இருக்காதா?
ஓ, பாம்புக்கு எலும்பு இருக்கா?
இருக்கு. என்ன படிக்கிறீங்க?
படிச்சு முடிச்சுட்டு இன்ஜினியரிங்.
ஓ, முடிச்சிட்டீங்க.
பாம்புக்கு ஓகே விட்டுருங்க. எலும்பு இல்லாத உயிரினம் ஈ, கொசு,
உயிரினம் ஈ, கொசு, அப்புறம்
ஈ கொசு, புழு புழு, அவ்வளவுதான்.
புழு, அப்புறம் அவ்வளவுதான். இது மூணுத்துக்கும் வந்து எலும்பு கிடையாது.
ஆமா இல்ல.
ஷூரா?
Sure sure sure, damn sure.
Suppose இது உங்க காலேஜ் ப்ரொஃபஸரோ சம்திங் யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க?
அவங்களுக்கும் தெரியாது.
அவங்களுக்கே தெரியாதா? ஆக்சுவலாக இவங்க சொன்ன மூணுத்துல தான் ஒரு ஆன்சர் இருக்கு. ஸோ கரெக்டாக இது யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூணுத்துல ஒன்று தான். நீங்கள் ஒரே ஒரு ஆன்சர் ஒரே டைம் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொன்ன மூணு புழு கன்ஃபார்மா?
புழு.
அப்போ ஈக்கு வந்து எலும்பு இருக்கு.
ஈக்கு குட்டியா இருக்கு, புழுக்கு எலும்பே இல்ல.
ஓகே, புழுக்கு தான் வந்து எலும்பு இல்லை.
எலும்பு இல்ல.
So correct.
A thank you thank you thank you.
So okay, super. ஒரு ஜென்ரல் கொஸ்டின் கேட்கவா? ஆல்ரெடி லவ் பற்றி பேசிட்டு இருந்தீங்கல்ல, ஸோ அதனால் ஒன்றுமே இல்லை. இப்போ 2K அப்படின்ட்டு ஒரு ஜென்ரேஷன் இருக்குது, அதே மாதிரி 90ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று தனித்தனியாக ஒன்று பிரித்து வச்சிருக்கானுங்கல்ல.
ஆமா,
ஸோ அதை பற்றி ஒரு ஜென்ரலான ஒரு ஒப்பீனியன் அப்படின்னா நீங்கள் என்ன கொடுப்பீங்க?
அதெல்லாம் சீன் தான். 2K பண்றதை 90ஸும் பண்றாங்க, 90s பண்றதை 2Kயும் பண்றாங்க. நம்ம சும்மா சுத்தி ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக நீங்க 90s kids, நாங்க 2K kids அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே,
இப்பெல்லாம் எல்லாரும் 90ஸை பார்த்து 2K பண்றாங்க, 2K பண்ற அட்வான்ஸ்டு திங்ஸ் எல்லாம் 90ஸும் பண்றாங்க.
90ஸ்மே பண்ணுறாங்க.
ஸோ அப்படிதான் பாக்குறேன்.
ஸோ அதனால ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ இதில் யாருமே இவங்க
ஈக்குவல், கொஞ்சம் முன்ன பின்ன தாட்ஸ் வேரி ஆகும், அவ்வளவுதான். மத்தபடி ரெண்டு பேரும் சேம் தான் நான் சொல்லுவேன்.
இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்டான விஷயம் லவ்ல அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ல
ஃபர்ஸ்டான விஷயமா ட்ரஸ்ட் குறையிறது.
குறையிறது,
நாம ரொம்ப நம்பின ஒரு பர்சனை நம்மளோட மனசே வந்து இல்ல நீ நம்புறது தப்பு தப்புன்னு சொல்லும் போது அது ரொம்ப ஹர்ட் ஆகும்.
ஹர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஸோ அவங்களோட மைண்ட் செட்லேருந்து அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் விஷயம்?
தப்பு பண்ணிட்டோமோ, சீக்கிரமா போய் விழுந்துட்டோமோ லவ்ல யோசிக்காம அப்படின்னு யோசிப்பாங்க.
இப்போ முன்னாடிலாம் லவ் பண்ணி பிரேக்கப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேருந்து வெளியே வரதுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களா இருக்கட்டும், அகைன் வந்து மூவ் ஆன் ஆகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும். அகைன் இப்போ இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா சடனாக மூவ் ஆன் ஆயிடுறாங்க, அகைன் இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் ஈஸியாக போயிடுறாங்க. இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
நிறைய என்டர்டெயின்மெண்ட் வந்துருச்சு, அவங்கள அவங்களே டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ முன்னாடிலாம் கிடைக்கிறது மேபி ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும், இப்பெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அப்படிதான். இன்னொன்னு, ஒரு பையனா வந்து அவன் வெளியில வர ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நான் I think அப்படி நினைக்கல. ஒரு பையனா இருந்தாலுமே சடனா இன்னொரு நல்ல பொண்ணு ஒன்று கிடைக்குது அப்படின்னா அவன் போயிடுவான். பட் அது போறதுல ஒன்றும் தப்பும் இல்லை, அது பொண்ணுக்கும் அப்ளிகபிள் தான்.
கரெக்ட்.
எஸ்.
ஓகே, இப்போ நிறைய பேர் மூவ் ஆன் ஆகிறதுக்கு நிறைய ரீசன் நிறைய காரணங்கள்லாம் சொல்லலாம். அகைன் அந்த பையன் தான் காரணம் இல்லை அந்த பொண்ணு தான் காரணம் அப்படின்ற மாதிரி பிளைனுமே பண்ணலாம். பட் ஆனால் உண்மையான ரீசன் என்ன அப்படின்றது அந்த ஐ மீன் விட்டுட்டு போனாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பட் இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி பிரேக்கப் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் பிரேக்கப் அதான் நான் முன்னாடி கூட சொன்னேன், ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப் வளருது, ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தான்.
ஓகே, ஒரே டைம்ல 10 ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால
அதுதான் மோஸ்ட் ஆஃப் the இது வந்து இதுதான் அந்த ட்ரஸ்ட் குறையிறது, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போறது, இந்த மாதிரி சீட் பண்றது, இதனாலதான் வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் பிரேக் ஆகுது.
இந்த மாதிரி நடக்குது. ஓகே, இப்போ நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அகைன் பேசிக்கிட்டு இருக்கும் போது அகைன் வேற ஒருத்தவங்க கூட பேசுறதுக்கு நம்மளுக்கு எப்படி அந்த மைண்டு உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? அது ஸ்பேஸ் யார் கொடுக்குறா?
அது டிபெண்ட்ஸ் ஆன் இண்டிவிஜுவல் தாங்க. சில பேருக்கு அது தோணும். சில பேர் வாழ்க்கையில ரொம்ப ட்ரூவா இருந்து அடிபட்டிருப்பான். அப்புறம் எதுக்குடா ட்ரூவா இருந்துட்டு அப்படின்னு அவனும் மாறுவான். ஸோ எல்லாமே அது டிபெண்ட்ஸ் தான்.
டிஃபரன்ஸ் தான். மேபி அந்த மாதிரி ஆட்கள் இருக்கலாம். உங்க சைட்ல இருந்து நீங்க ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
முன்ன சொன்னதான், எதுக்கு?
ஏன் உங்க வேலையை பார்த்துட்டு ஒழுங்கா போனீங்க அப்படின்னா அது தானா நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டாக நடக்கும் அப்படின்றீங்களா?
ஆமா, ஆக்சுவலி ஒண்ணு இருந்தாவே நல்லா தான் இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ஏன் கண்டிப்பா.
நமக்குன்னு ஒருத்தவங்க, நமக்கு நாலு பேர் இருந்தா அது ஒரு மாதிரி இருக்கும். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி லைஃப் டார்ச்சர் ஆயிரும்.
இல்ல இப்படி பண்ணாலுமே நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க.
ஒருத்தவங்க அந்த நாலு பேரே நாலு விதமா பேசுவாங்க. நமக்கு இருக்க அந்த நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க. அதெல்லாம் எதுக்கு?
இப்ப இருக்கிறவங்க என்ன ஒரு விஷயத்த நோட் பண்ணி அந்த லவ் அப்படின்ற விஷயத்த வந்து சூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து சூசிங் ஆப்ஷனாக தான் வந்துருச்சு லவ் அப்படின்றது. முன்னாடி தான் அது வந்து லவ் அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஆனஸ்டான விஷயம் அப்படிலாம் இருந்துச்சு எப்போ. ஆனால் லவ் லவ் தான் எப்போவுமே, அது ஒரு கேட்டகரி, அதை விட்டுடலாம். பட் ஆனால் அதை வந்து இப்போ அதை யூஸ் பண்ணிட்டு அதை வச்சு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் விஷயம் பார்க்கறது லவ்ல இதுக்காக தான்ப்பா மேக்ஸிமம் நிறைய பேர் லவ் பண்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
லவ் வந்து லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் பாக்குறாங்க most of the people. But அப்படியும் இருக்காங்க, லுக்ஸ் நல்லா இருந்து போறது, நிறைய காசு பணம் வச்சிருந்தா அவங்க பின்னாடி போறது, இந்த மாதிரியும் இருக்காங்க. அது எப்பல இருந்தும் இருக்காங்க. ரொம்ப பழைய காலத்துல இருந்தும் அப்படிதான் இருக்காங்க, இப்பல இருந்தும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ லவ், ஆனா லவ் இருக்கு.
இருக்கு
லவ் லவ்வுக்காக தான் இருக்கு, இருக்கும்.
இருக்கு இருக்கும். அது லவ் அப்படியே தான் கிடக்கும், நம்ம தான் அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கோம் அப்படின்றீங்க.
ஆமா, அதேதான் அதேதான், correct.
Okay, super, thank you, thank you.
Thank you.